எனக்கு இந்த கார்டு வந்து எங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்க வீட்டுக்கு போயிருந்தோமா, அப்போ கிடச்சிச்சு பார்த்துக்கோங்க. நாசரேத் தந்தை கணம் ஆத்தர் மர்காஷிஸ். எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். நான் இங்கே எப்போவாவது வந்தேன்னா அந்த கோயில் பக்கம் வழியாக நம்ம போனோம் அப்படின்னா இந்த கோயிலில் போய் ஜெபம் பண்ணிட்டு தான் நான் போவேன். அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்களும் எப்போவாவது இந்த சர்ச்சுக்கு ஏதாவது நாசரேத் பக்கம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்துன்னா இந்த ஆலயத்துக்கு சென்று பாருங்கள். உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு நிறைவு கிடச்சும். இதை பற்றி எனக்கு ஒரு வரலாறு கிடச்சிச்சு. என்னெல்லாம் இங்கே வந்து உருவானது, எப்பப்போ எந்தெந்த டேட்டில் என்னென்ன உருவானது அப்படிங்கிறத அவங்க ஒருத்தங்க கார்டாகவே போட்டிருக்காங்கன்னு போட்டிருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை பார்க்கும்போது. எப்படி அந்த கிராமம் உருவானது எங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். போஸ்ட் ஆஃபீஸ் ஏற்படுத்தது 1874ன்னு போட்டிருக்காங்க. இப்போ எத்தனை வருஷம் ஆயிட்டுன்னா போஸ்ட் ஆஃபீஸ் உருவாக்கி. அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. 1892ல் ஒரு மருத்துவமனை உருவாகிட்டு. இப்போவும் இந்த மருத்துவமனை இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு இங்கே டாக்டர்ஸ் யாரும் இல்லாத அளவுக்கு அது கொஞ்சம் பாழடைஞ்சு போய் தான் கிடக்குது. யாருன்னு சொன்னால் லூக் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னால் தெரியுது. ஆனால் ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு யாரும் போன மாதிரி சொல்ல மாட்டேங்காங்க. என்னன்னு தெரியல அது நமக்கு. அடுத்தது 1993 தென்பகுதி சிற்றாலயம் உருவானது இருக்குது. இங்கே ஒரு சின்ன சிற்றாலயமும் ஒன்று இருக்குது போல். நாசரேத் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அது எப்போ உருவாக்குன்னு 2001. அப்போ எத்தனை வருஷம் ஆச்சுன்னா அந்த இன்ஜினியரிங் காலேஜுக்கு உருவாகி. அகல ரயில் பாதை 2008. இந்த பாருங்கள், கனமா தாமஸ் பிரட்டன் மிஷினரி. இங்கிலாந்து நாட்டை தாயகமாக கொண்ட தாமஸ் பிரட்டன் மிஷினரி அன்று 31/5 மே மாதம் பிறந்திருக்காருங்க. கேம்பிரிட்ஜ் கார்பஸ் கிறிஸ்டி கல்லூரியில் பயின்று MA பட்டம் பெற்றிருக்காரு. உதவி குரு பட்டம் பெற்று SPG மிஷினரியாக இந்தியாவுக்கு வந்தார். அப்போ இங்கிலாந்தில் பிறந்தவர் இந்தியாவுக்கு வந்து நமக்காக அவர் மிஷினரியாக தியாகம் செஞ்சு இந்த ஊரை உருவாக்கியிருக்காரு. 1830 குரு பட்டம் பெற்று தஞ்சாவூரில் மிஷினரியாக நியமிக்கப்பட்டார். 1852 முதல் நேஷனல் மிஷினரியாக நேசரத்தில் தங்கி ஊழியம் செய்து வந்தார். தமிழ், ஆங்கிலம், எபிரேய, சீக்கிரிய மற்றும் அரேபிய பாஷைகளை கற்று தேர்ந்தவர். நமக்கு ஒரு மொழியை கற்றுனாலே கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அவர் தமிழ் படிச்சிருக்காரு, ஆங்கிலம் நம்ம நாட்டில் வந்து தமிழ்லாம் படிச்சிருக்காரு. தகப்பன் தன் பிள்ளையை நேசிப்பது போல நாசரேத் மக்களை நேசித்தார். அதனால் முன்னோர்கள் வளர்ப்பு தந்தை என்று அழைக்கினர்.
உண்மையுள்ள சுதேச குரு கிடைக்கப்பெற்றால் ஒரு தேசாந்திர ஊழியம் செய்ய முடியும் என்று எண்ணினார். 4 கிலோமீட்டர் சுற்றளவிலும் ஊழியம் செய்வதற்காக ஒரு கூடாரம் அமைத்து அங்கு தங்கிக் கொள்வார். மாதத்தில் 20 நாட்கள் இவ்வாறு ஊழியத்தில் ஈடுபட்டார். பக்தனான ஒரு ஊழியர் ஒரு சபையில் எந்த வகையில் சிறப்பாக ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்கு கணம் பிரட்டன் மிஷினரி ஒரு சிறந்த முன் மாதிரி. உண்மையிலங்க அவருடைய மிஷினரி தனத்தில் தான் இந்த நாசரேத் ஊர் உருவாக்கியிருக்கு. இன்றைக்கி பெரிய உலக அளவுக்கு இந்த ஊர் தெரியறதுக்கு காரணமானவரே இவர் தான். குருத்துவ ஊழிய சுய ஆதரவு நிதி மற்றும் உபதேச நிதி நிறுவியுள்ளார். 1867 ஆயிரத்தி நாசரேத்தில் சபை சங்கம் ஏற்படுத்தினார். 1868ஆம் ஆண்டு இறுதியில் நாசரேத்தில் அரிசி காணிக்கை முறையை ஏற்படுத்தினார். இந்திய கிறிஸ்தவர்கள் தங்கள் காரியம் இப்போல்லாம் இந்த காணிக்கை முறையெல்லாம் இல்லாமல் போச்சு. காரியங்களை தாங்களே நிர்வகித்து கொள்ள 1860ஆம் ஆண்டிலே கமிட்டிகளை நியமித்தார். நாசரேத்தில் உள்ள பகுதியில் உள்ள கல்வி ஸ்தாபகங்களை சிறப்பாக செயல்படுத்தி அரசாங்கம் பாராட்டி அன்று முதல் அரசு உதவித்தொகை என்ன செஞ்சிருக்கு வழங்கியிருக்கு. தனக்கு அதிக வேலை இருந்தாலும் மற்றவருக்கு உதவி செய்வதற்கு பின்வாங்கவே மாட்டார். 1866ஆம் ஆண்டு கொடிய வியாதியினால் பாதிக்கப்பட்டார். அதனாலே பங்களாலே தங்கி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதையும் தமிழ் வேத அகராதி எழுத்துக்களை வழக்கமாக கொண்டார். ஓய்வு நாளில் 3 ஆராதனை நடத்தினார். காலரா நோயினால் அநேகர் மரித்தனர். இதனால் சபை மக்களுக்கு கணம் என மிஷினரியாக முறையிட்டார். ஜெபமும் உபவாசமே இதுக்கு தீர்வு என்று 1860ஆம் ஆண்டு ஒரு நாளில் நியமித்து முதல் உபவாச ஜெபம் நடத்தினார். ஓட்டத்தை முடித்தேன் என்பது போன்று அன்னாரின் கடைசி சமய உரையாகும். இறுதியில் 28/6/1869 அன்று மரித்து நாசரேத் ஆகிய இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டார். ஆமாங்க, மிஷினரியாக இருந்து இன்றைக்கும் மறக்க முடியாத மாமனிதராக நாசரேத்தில் இருக்கிறார். இந்த கார்டு வந்து என்னுடைய ரிலேஷன் வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் கிடச்சிச்சி. ரொம்ப நல்லா இருந்தது. இதனுடைய வரலாறுலாம் நான் படித்தேன். அதை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த சோஷியல் மீடியாவில் நான் கொண்டு வந்தேன். பாருங்கள், ஒவ்வொரு குருவும் எப்போல்லாம் உருவாகிருக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லி டேட் வாரியாக வருஷம் வாரியாக அவங்க போட்டிருக்காங்க. நாசரேத் ஊரில் இந்த ஆலயத்துக்கு நான் அந்த ஊரை சில நேரம் கடந்து போகும்போது போயிருக்கேன். நீங்களும் இந்த ஊருக்கு வந்து இந்த ஆலயத்தை கடந்து செல்லும்போது இந்த ஆலயத்திற்குள்ளே சென்று ஒரு ஜெபம் பண்ணிட்டு போங்க. உண்மையிலே மகிமையான கிராமங்க. இந்த மாமனிதர் ஏற்படுத்தினது அவ்வளோ ஒரு சமாதானம். உண்மையிலே இந்த இடத்துல கடவுள் நம்ம கூட பேசுகிறது போலவே நான் உணர்ந்திருக்கேன். நீங்களும் அப்படி நினச்சி போனீங்கன்னா அந்த ஆலயத்தில் போய் உங்களோட பிரச்சனை குறைகளை கூறி பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உதவி செய்வார். எனக்கு இந்த ஆலயம் ரொம்ப பிடிக்கும். இப்போ வரைக்கும் பழமை மாறாமல் அப்படியே தான் இருக்குது அந்த ஊரில்.
அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், அழகாக சொல்லியிருக்காரு, எந்த பிரச்சனைக்கு எதுவானாலும் என்ன செய்யணும், ஜபமும் உபவாசமும் அப்படின்னு சொல்லி அப்பவுமே அந்த மிஷினரி நமக்கு கற்று தந்திருக்காரு. இன்றைக்கி நாம் பிரச்சனை போராட்டம் அப்படின்னு வந்தோடனே அலக்கழிச்சிக்கிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் 10 நேரம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் அடிக்கிறோம், நம்ம சுற்றுவட்டங்களுக்கு ஃபோன் அடிக்கிறோம். அதெல்லாம் இல்லை. பிரச்சனை போராட்டம் வந்துட்டா நம்ம குடும்பத்துலேயும் நிம்மதி சமாதானம் இழந்து போகிற மாதிரி நமக்கு தோணிட்டா உடனே முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணால் நிச்சயம் ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார், உதவி செய்வாருங்கிறத இந்த மிஷினரி நமக்கு கற்று தந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒரு வியாதி பிரச்சனை போராட்டம்னு வந்துட்டாலே உடனே என்ன செய்யணும், முழங்கால் ஆண்டவருக்கு நேர் நம்ம போடணும். அதை விட்டு மனுஷனை நோக்கி தான் நம்ம இன்றைக்கி அநேகருடைய பிரச்சனைகள் போராட்டங்கள் பெரிதாகி வாழ்க்கை தோல்வியில் முடிவதற்கு காரணம் மனிதனை நம்புவதுதான். அதான் வேதவசனம் தெளிவாக கூறுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதே நலம். இன்றைக்கி நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்கோமா, இல்லைன்னா மனுஷனை நம்பிக்கொண்டு வாழ்கிறோமான்னு சொல்லி நம்மளை நம்மளை ஆராய்ச்சி செய்வோம். மற்றவங்கள பார்க்க வேண்டாம், நம்மளே உங்கள் சின்ன மனசாட்சி என்ன செஞ்சுங்க கேட்டு பாருங்கள். எனக்கு என்னமோ இந்த மிஷினரி நமக்கு கற்று தந்திருக்கிறாரு. இன்னும் அந்த ஆலயத்தில் தினந்தோறும் நற்கருணை ஆராதனை 7 மணிக்கு நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் அட்டன் பண்ணதில்லை, நீங்களும் வேணால் என்ன செஞ்சுங்க அட்டன் பண்ணுங்கள். நடந்துட்டு தான் இருக்குது. ஆண்டவர் ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துச்சு, எங்கேயாவது இந்த ஊரை கடந்து போனீங்கன்னா அந்த ஆலயத்துக்கு போங்க, உங்கள் பொருத்தனைகளை ஆண்டவர் சமூகத்தில் செலுத்துங்க, அவர் நிச்சயம் என்ன செய்வார், உதவி செய்வார். இந்த மிஷினரியை வாழ்க்கை வரலாறுலாம் படித்து பார்த்தோன்னா ஆச்சரியமாக இருக்குது, நம்மளாம் இப்படி இருக்க முடியுமான்ட்டு. அவங்க இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நான் பாட்டு பாடுவேன், நான் ஜெபம் பண்ணுவேன், ஆலயத்துக்கு தவறாமல் போவேன், உபவாச காணிக்கை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது இல்லை. மற்றவர்களுக்கு நாம் சாட்சியமாக வாழ்கிறோமா, அதுதான் மெயின். இப்போ மற்றவர்களுக்கு சாட்சியாய் வாழ்கிற வாழ்க்கை இன்றைக்கி அநேகர்கிட்ட கிடையாது. நாம் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தணும். அப்படி நம்ம வாழ்கிறோமான்னு சொல்லி நம்ம அதுதான் ஆண்டவரை பிரதிபலிக்கிறது. இவங்க பாருங்கள், அவங்க ஊழியம் செஞ்ச காலத்தில் அவங்களுடைய கிரியின் மூலமாக தான் அநேகர் என்ன செஞ்சாங்க, ஆண்டவரிடத்தில் வழி நடத்துனாங்க. நாம் இன்றைக்கி நம்முடைய கிறிஸ்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறோம். எப்படி நம்ம சுவிசேஷ பணியை செய்கிறோம்? நம்ம சுவிசேஷம் பண்ணுறதுக்கு அங்கே இங்கேன்னு ஓடலாம் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை முறைகளை உங்கள் சுற்றுப்புறத்தில் இருப்பாங்க நம்ம பக்கத்துக்காரங்க, அவங்கெல்லாம் பார்த்து உண்மையான கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி பேர் வாங்குற அளவுக்கு இருக்கோமா? அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலே அதுவே நமக்கு போதும். நீங்கள் மிஷினரி பண்ணிங்கெல்லாம் நீங்கள் வேறு எங்கேயும் போய் செய்ய வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் வாழ்க்கையை மிஷினரி பணியாக நீங்கள் செஞ்சால் போதும். அதுவே ஒருத்தரையாவது என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கை முறை ஒருத்தரையாவது ஆண்டவருக்குள்ள கொண்டு வர்ற மாதிரி இருக்குதான்னு உணருங்க. அதுதான் என்னது உண்மையான கிறிஸ்தவம். இன்றைக்கி அநேகர் நான் கோயிலுக்கு போவேன், கூட்டத்துக்கு போவேன், அங்கே போகிறேன், பாட்டு பாடுவேன், தவறாமல் உபவாசம் இருப்பேன், ஜெபம் பண்ணுவேன், அதெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்க்கவே இல்லை.
கிரியைகள்ட நம்முடைய இருக்குதா? நம்ம இத்தனையும் பண்ணிட்டு பொறாமை, வஞ்சக குணம் அப்படின்னு மனசுக்குள்ளே இருந்து அது என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்படிப்பட்டவர்களாக நம்ம வாழ்கிறோமா, இல்லைன்னா எப்படி வாழ்றது நம்மளை நாமே ஆராய்ச்சி செய்வோம். ஆராய்ந்து பாருங்கள். அந்த காலத்தில் வந்த மிஷினரிமார்கள் எவ்வளவு பணிவோடு வந்து ஊழியம் செஞ்சுருக்கிறாங்களே. நீங்கள் மற்றவங்களுக்கு ஊழியம் செய்யணும், ஹெல்ப் பண்ணணும்லாங்களே, உங்கள் வாழ்க்கை முறை மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையுதா? மற்றவங்களுக்கு இடரலாக இல்லாமல் இருக்குதா? நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்களை பார்த்து உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோ எய்த்த வீட்டுக்காரங்களோ உண்மையான கிறிஸ்தவன் இவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறோமா? அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். மற்றபடி நம்ம போய் உபவாசம் ஜெபம் இருந்து எதுவுமே நம்ம கிரியைகளை எந்த காரியமும் அன்பு இல்லாமல் நம்ம எந்த காரியம் சரி கிறிஸ்தவன் பெயர் பெற்றாலும் அது என்ன செய்யாது, பிரயோஜனமற்றதாக தான் காணப்படும். உண்மையிலே நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றைக்கி நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நான் இன்றைக்கி அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழாமல் இருந்தால் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ என்னை தகுதிப்படுத்துங்கன்னு சொல்லி அவர்கிட்ட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயம் நமக்கு என்ன செய்வார், பலன் தருவார். அதான் சொல்லியிருக்கார், பலன் உள்ளவனுக்கும் பலனற்றவனுக்கும் உதவி செய்கிறது எனக்கு லேசான காரியம்னு சொல்லியிருக்கார். அதனால் நம்ம ஆண்டோடைய சமூகத்தில் நம்ம என்ன செய்வோம், கேட்போம், ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாங்க ஏசப்பா, இந்த மாதிரி நான் மிஷினரிங்கிற மாதிரி எங்கேயும் போய் நான் சொல்லாட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய வாழ்க்கை முறை மற்றவர்களுக்கு இடர்களாக இல்லாதபடி ஆண்டவரிடத்தில் வழி நடத்துகிறவனா நான் காணப்படுறேன்னா காணப்பட எனக்கு உதவி செய்யுங்க, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு என்ன செய்வார், உதவி செய்வார். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நாம் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு பேரளவில் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக நம்ம இருந்தால் தான் அதுவே போதும். ஆண்டவர் அதுதான் நம்மகிட்ட ரொம்ப எதிர்பார்க்குறார். இன்னைக்கு அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களே பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்குது. நாம் அரிதாக இருக்குது அரிதாக இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க மொழியே யாரும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதில்லை. மற்றவர்களை சொல்லாமல் அவங்க அவங்க தெரிந்து அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை உண்மையும் உத்தமமாக நம்ம வாழ்ந்தாலே போதும். ஆண்டவர் நிச்சயமாக என்ன செய்வார், நம்மளை ஆசீர்வதிப்பார். மற்றவங்களுக்கு நம்ம பிரயோஜனமாக இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்தவங்களுக்கு என்ன செய்யும், பிரயோஜனமாக இருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.